Hi friends, welcome back to channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கோம். இன்றைக்கி சண்டே, ஸோ சின்ன மினி vlog மாதிரி உங்களுக்கு கொடுக்கலாம் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி நாங்கள் காலையிலே எழுந்திரிச்சி டீ சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போயிட்டு அப்படியே வஞ்சர மீனும் வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி அதை தான் நாங்கள் பொரிக்க போகிறோம். வஞ்சர மீனை நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். இவன் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் என்னோடய லிப்ஸ்டிக்கை ஃபுல்லாக எடுத்து அதை நல்லா தோண்டி அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்குனதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நீ கீழே போட்டுருவ, அப்படி தானே? இன்றைக்கி வந்து நான் காலையிலே வந்து பீன்ஸு கேரட்லாம் பொரித்து அதை சாப்பிட்டுட்டோம் நாங்கள் வெறும் சாதம் வச்சு. இப்போ வந்து ரசம் வைக்க போகிறேன். அது போக வந்து வஞ்சர மீன் இன்றைக்கி நான் தான் பொரிக்க போகிறேன். அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கீங்க தானே, அது எப்படி பண்ணீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் இன்றைக்கி சொல்கிறேன். அந்த கொடுமையை நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எங்கள் ஜே சொல்லிட்டாங்க, வஞ்சர மீனுக்கு நானே வந்து மசாலாலாம் பெரட்டி கொடுத்துட்றேன், ஓ மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எங்கள் ஊரில் வஞ்சர மீன் ரொம்ப டிமாண்டு. ஸோ உங்கள் ஊரில் வந்து வஞ்சர மீன் என்ன விலை விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து கிலோ ஆயிரத்தி அறநூறுபா சொன்னாங்க. நாங்கள் நூறுரூபா குறைச்சி ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு வாங்கிட்டு வந்திருக்கோம். நானே சூப்பராக மசாலா பரட்டுவேன். ஆனால் எங்கள் ஜே வந்து இல்லை நான் பண்ணுறேன், ரொம்ப நாள் ஆச்சு நான் சமைச்சு, ஒரு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஒரு வருஷம் ஆச்சா?
ஆனால் உண்மையை சொல்லணும்னா ஜெஸ்வின் பறக்கிறதுக்கு முன்னாடி சூப்பர் சூப்பர் சமையலாக செஞ்சு தருவாங்க. கேஎஃப்சி சிக்கன் செஞ்சு தருவாங்க, ஃபிஷ் ஃப்ரை செஞ்சு தருவாங்க. அதே மாதிரி வந்து நிறைய variety biryani, Hyderabad dum biryani, chicken sixty five biryani, அப்புறம் வந்து சென்னை ஸ்டைல் பிரியாணி நிறைய பண்ணி தருவாங்க. இப்போ அது எதுவுமே சாப்பிட முடியாமல் போச்சு. கேட்டால் நான் பிஸியாக இருக்கேன்னு சொல்லிடுவாங்க. என்னடா பண்ணிகிட்ருக்க? ஆ ஊ அந்த லிப்ஸ்டிக்கை கை ஃபுல்லாக ஆக்கிட்டாங்க. வா கழுவி விடுவோம் வா. கேரட்டு அப்புறம் முட்டை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிச்சாச்சு. நான் ஜெஸ்வின் வந்து ஏழு மாதம் அவனுக்கு இருக்கும்போது நான் இதை தான் பண்ணுவேன். அவனுக்கு வந்து சாப்பாடு அவனுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குற டைமில் நான் இந்த மாதிரி தான் வந்து இதை பொரித்து நல்லா வச்சுக்குவேன். அதை வந்து வெறும் சாதத்தை நல்லா மசிச்சு இதையும் போட்டுட்டு ஒரே ஒரு சுற்று மட்டும் மிக்சியில் லைட்டாக சுற்றிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக கிரைண்ட் ஆயிருமா. அதை அப்படியே ஜெஸ்வினுக்கு ஊட்டி விடுவேன். அது கொஞ்சம் ஜூஸியாக பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ ஜெஸ்வினுக்கு வந்து எல்லா சாப்பாடுமே கொடுக்குறேன். இன்னும் சப்பாத்தி அதெல்லாம் வந்து கொடுக்கல. ஆனால் அவனுக்கு வந்து சைடு கடாப்பல் வந்து போட ஆரம்பிச்சிருச்சு. அது போடும்போது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவனுக்கு லைட்டாக ஃபீவர் இருந்துச்சு, இப்போ சரியாயிருச்சு. ஸோ இப்போ வந்து ஜெஸ்வினுக்கு எல்லா ஃபு சாப்பாடுமே கொடுக்குறேன். அது போக வந்து முட்டையை நல்லா பாயில் பண்ணி அதை வந்து சாப்பாட்டில் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அது கூட வந்து அது மிக்சியில் லைட்டாக போட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்குள்ளே பால் ஊற்றி கொடுத்தா சூப்பராக சாப்பிட்றான். ஸோ அவனுக்கு கொஞ்சம் வெயிட்டு போடட்டும் அப்படின்றதுனால பண்ணுறேன். நான் ஜெஸ்வின் வெயிட் அதிகமாக போடணும் நான் கான்சென்ட்ரேட் பண்ணவே இல்லை. ஏன் அப்படின்னா இதுவே போதுமான அளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓவரா போச்சு. ஏற்கனவே நான் வெயிட்டா இருக்கேன்னு சொல்லி என்னை மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லினால நீ அப்படி பண்ற, அதை சொல்லு.
ஆமாம், எங்கள் ஜெஸ்வின் வந்து எங்கள் ஜே சொன்னாங்க, நானும் வந்து அஞ்சு வயசு வரைக்கும் ஒல்லியாக தான் இருந்தேன், அப்புறம் தான் வெயிட் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. ஸோ அதனால நான் ஜெஸ்வின் வந்து வெயிட் போட்டுறக்கூடாது அப்படின்றதுல கான்சென்ட்ரேட்டாக இருக்கேன். ஏன்னா அவங்க அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் ஜே மாதிரியே எல்லாமே பண்ணுறானா, அதனால வெயிட்லேயும் அவங்க அப்பா மாதிரி வந்துடக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப கான்சியஸாக இருக்கேன். எங்கள் ஜேயை சமைக்க விடுறது ஒன்று, என் தலையில் நானே மண்ணவெளி போட்டுக்கிறது ஒன்று. ஏன்னா அவ்வளோ வேலை வைப்பாங்க. ஒரு ஒரு இதை கட் பண்ணிவிட்டு அது அப்படியே எல்லா பக்கமும் செதறி கிடக்கும். விவேக் ஒரு இதில் சொல்லுவாங்களே, இந்த பாத்திரத்தில் தான் நான் இப்போ இது வெண்ணி போட போகிறேன் அப்படின்ற மாதிரி.
தேய்ச்சி கழுவனு கேட்கவே மாட்டேங்கிறீங்களே.
ம்
கிச்சனை
இவனுக்கு நான் சமையல் கட்டில் வந்து இந்த லைட்டரை எடுத்துட்டா போதும், ஏதோ சமைக்க போகிறாங்க நம்மளை தூக்கி வச்சு காட்ட சொல்லு அப்படின்ற மாதிரியே பண்ணுவான். என்ன பாத்திரம் தெரிச்சிச்சுன்னு வச்சுக்கா மோ முகம் ஃபுல்லாக வீங்கிரும்.
என்ன ரசம் வைக்க வேற காமிக்கணுமா?
இந்தா ஜே, உலகத்திலேயே எல்லாரும் சொதப்புற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ரசம்தான். ஏன்னா அது எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றிட்டோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. குழம்பு கூட உரப்பாயிருச்சுன்னா தேங்காவை ஊற்றிடலாம், இல்லை புளிப்பாயிருச்சு அப்படின்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூளை போட்டு கொதிக்க விட்டுறலாம்.
ம்
இந்த உலகத்துக்கு ஒரு கருத்து சொல்லலான்னு வந்தால் எங்கே சொல்ல விடுற நீ எல்லாம்?
தூக்குமா அவனை.
எந்த குழம்பு வச்சாலும் அதில் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்.
ம்
பட் நம்ம ரசம் ஒன்று மட்டும்தான் எந்த மாடிஃபையும் பண்ணவே முடியாது. அது உண்மைதானே? இல்லை நானாக சொல்கிறேன்னான்னு தெரில, அது உண்மைதான். நானும் ட்ரை பண்ணியிருக்கேன்.
ரசம் வைக்கிறதுக்கு ஒரு
ஏன்னா புளிப்பு அதிகமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு வத்தத்தூளை அப்படியே லேசாக தூவி விட்டு கொதிக்க விட்டோம்னா கேவலமாக இருக்கும். ஸோ அது ஒன்று தான் நம்ம பர்ஃபெக்டாக பண்ணணும்.
ஏஷா
இப்போதான் வெங்காயத்தையே போட்டிருக்கேன், அதுக்குள்ளே உங்களுக்கு ரெடி ஆயிருமா? அந்த கரண்டி எடுத்து தாங்க, குழி கரண்டியாக வேணும். இது என்ன கரண்டி ஜே? அந்த குழி கரண்டி எடுங்க ஜே. நீங்களாம் செஃப்னு வேற வெளியே கேவலமாக சொல்லிக்கிறீங்க.
இது பாரு, குளிக்காரண்டி இல்லாம என்னது?
அது ஆயில் குழி கரண்டி.
என்னம்மா சாப்பாடு தாளிச்சு ஊத்துறியா?
ஜே, ஒரு காலத்துல என்னோட ரசத்துக்காக உங்க வீட்டுல எல்லாரும் ஏங்கிட்டு கடந்தீங்க, மறந்துடாதீங்க. இது வந்து நான் மல்லி, அப்புறம் வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இதில் மல்லி இலையும் போட்டு அரைக்கலாம். நான் மல்லி இலை எங்கேயும் வாங்கிட்டு வரல. நல்லா காரமாக இருக்கும்.
மஞ்சத்தூள் போடல.
இந்த எடுத்து வச்சுருக்கேன்ல, எப்படி அப்படியே வாசமாக வருதுல்ல?
ம்
அவ்வளோதான், வேறு எதுவும் போடக்கூடாது. இதை லைட்டாக பரட்டிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் புளியும் தக்காளியும் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன்.
ம் பார்த்து பாரு.
அதில் இந்த தக்காளியை மட்டும் எடுத்து போட்டு வதக்கிக்கணும். ரசத்தில் கிடக்கிற தக்காளி எடுத்து சாப்பிட்டா அப்படி சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் ரசத்தோட வாசமே நமக்கு தெரியும், சூப்பராக இருக்கும்.
இவனை வச்சுக்கிட்டு ஒரு சட்னி வைக்கிறது கூட ரொம்ப சிரமம். நான் வந்து ஜெஸ்வினை எப்போவுமே காலையில் நான் ஜெஸ்வினை எப்போவுமே காலையில் ஒம்பது மணிக்கு சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சிருவேன். தூங்க வச்சுட்டு வெறும் சாப்பாட்டில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சு முதல்ல நான் சாப்பிட்ருவேன். சாப்பிட்றதே ஒரு பத்து மணிக்கு சாப்பிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் ஜே காலையில் வடை வாங்கிட்டு வருவாங்க, அதை வச்சு சாப்பிட்ருவேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பன்னெண்டு மணிக்கு சமைக்க ஆரம்பிப்பேன். காலையிலேயே சாப்பாடு வச்சுருவேன். குழம்பு காய் இதெல்லாம் வந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு சமைக்க ஆரம்பித்தோம்னா எங்கள் ஜே வந்து ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஓபி அடிச்சுட்டு வருவாங்க. வந்து ரெண்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு திரும்ப நாங்கள் நாலு மணிக்கு மறுபடியும் நாங்கள் ஆஃபீஸ் கிளம்பி போயிடுவோம். அந்த ரெண்டு மணிக்கு உள்ளே எங்கள் ஜே வரதுக்கு முன்னாடி எங்கள் ஜே எங்கள் ஜெஸ்வின் வந்து தூங்கி எந்திரிச்சிருவான். அவன் எந்திரிச்சதும் அவனுக்கு மறுபடியும் மத்தியானம் சாப்பாடு கொடுத்துட்டு அவனை குளிக்க வச்சு வச்சிருப்பேன். எங்கள் ஜே வந்துடுவாங்க. அவங்க சாப்பிட்டதுக்கப்புறமா நான் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு குளிச்சு கிளம்பி ஆஃபீஸ் போவோம். அதுக்கே நேரம் சரியாக இருக்கும். இந்த இதில் ரொட்டீன் ஒர்க்கு எனக்கு மட்டும்தான். இவனும் அவங்க அப்பாவும் நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க. என்னடா சரி முழிச்சிட்டு இருக்கும்போது நம்மளை சும்மா பாத்திரம் தேய்க்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு விடுவேன் அப்படின்னா கிச்சனுக்குள்ளே வந்த உடனே அவனுக்கு என்ன தான் தோணுமோ தெரியாது. எந்த வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அதை அப்படியே போட்டுட்டு ஓடி வந்து என்னை தூக்கு அப்படின்றவான். அவனுக்கு இங்கே எது பண்ணுனாலும் அதை பார்க்கணும்னு சொல்லி கேட்பான். இதுதான் இவனோட வேலை. அதாவது இந்த மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா ஜே,
ம்.
நல்லா பிளட்டாக இருந்தது.
போட்ட உடனே வாசத்தை பார்த்தியா?
ம்
போருமா? இன்னொன்று, இங்கே ஒன்று, அங்கே ஒன்று.
ரொம்ப இதாக இருக்குமே, இடைஞ்சலா, நல்ல வாசம். லாஸ்ட்டாக எப்போ நம்ம ஜெஸ்வின் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வஞ்சர மீன் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வஞ்சர மீன் எடுத்திருக்கோம். ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஆறுனதும் சாப்பிட ஆரம்பிக்கலாம். வஞ்சர மீன் சூப்பராக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்கு பாப்பா? செம்ம கலர்,
அப்படிங்கப்பா, எப்படி சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
நல்லா பூ போட்ட மாதிரி சூப்பராக இருக்குல்ல. இதில் இந்த பீஸ் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, இதை சாப்பிட்றேன்.
ம்
இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா முள்ளே இருக்காது. ம் அந்த கறி பீஸோட அந்த ஜூஸினஸ் சூப்பராக இருக்குது. செம்ம
ம் ம்
கறி பீஸ் மட்டும் இருக்கா, செம்மையாக இருக்கு.
ம்
நீங்கள் சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
நான் உள்ள ஒரு ரெண்டு மீன் அடிச்சு விட்டேன் பொரிக்கும் போதெல்லாம்.
அதானே பொரிக்கும்போது தெரியும். அப்படியே மீனை ஃபுல்லாக பரப்பி வைக்கும்போதே எனக்கு தெரியும் நாலஞ்சு பீஸ் எப்படி உள்ளே போயிருக்கோன்னு.
ஏ இல்லை இல்லை, ரெண்டு சாப்பிட்டேன்.
செம்மையாக இருக்குது, ஒர்த்து.
சாப்பிடலாமா?
ம் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஈவினிங் நல்லா ரெடியாகி ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. நான் வாங்கின புது ஸ்கூட்டியை ஓட்டி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கற்றுட்ருக்கேன். ஸோ இந்த ஸ்கூட்டி நான் இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் வீக் முன்னாடி தான் வாங்கினேன். அதுக்குள்ளே என் பர்த்டே வந்து ஏப்ரல் ஃபோர் வரப்போது. ஸோ அதனால சீக்கிரமாக கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக டெய்லி ஈவினிங் நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
லைட்டு தான் தெரியுது, லைட் ஆஃப் பண்ண முடியா?
உங்களை நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் take care, bye. Next video ரொம்ப சீக்கிரமாக நாளைக்கே உங்களுக்கு வந்துடும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.